மணக்கும் மதுரை மட்டன் பிரியாணி, பஞ்சு மாதிரி பரமக்குடி பன் பரோட்டா, தொடக்கறி போண்டா, இறால் வடைய சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி மதுரை உணவை சென்னையிலேயே ருசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
So இந்த Rozgar Yojana இந்த ஸ்கீம் வந்து படிப்பு முடித்துவிட்டு வேலை இல்லாத இளைஞர்கள் அவங்களுக்கு ஒரு வருமானம் உண்டு பண்ணணும், அவங்கள ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப், அவங்கள சுயமாக காலில் நிற்க வைக்கணும், அவங்களே சுயமாக தொழில் ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி இதில் இந்த ஸ்கீம் ஆரம்பித்தாங்க. இந்த ஸ்கீமுக்கு கீழே லோனு கொடுக்குறாங்க. லோனில் வந்து அதிகபட்சமாக பதினஞ்சு பர்சன்டேஜ் என்ன காஸ்ட்டோ அதிகபட்சம் அது சப்சிடி மாதிரி கொடுக்குறாங்க லோன் அமௌண்ட்டில்.
இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு லட்ச ரூபா அவர் வாங்குறாரு அப்படின்னா அதில் வந்து பதினஞ்சாயிரம் சப்சிடி.
ஆமாம், பதின பதினஞ்சு பர்சன்ட் ஆர் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அதிகபட்சம். உங்கள் பணம் ஒரு அஞ்சுலேருந்து பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில கேஸில் ரொம்ப டிசர்விங் கேஸ், சார் ஒன்றுமே இல்லை சார், நான் இனிமேல் தான் மேலே வரணும், படிச்சிருக்கேன், எங்களுடைய குடும்பம் இந்த அளவுக்கு தாழ்ந்த நிலையில் இருக்குது, பேங்க்லேயே சரி வேண்டாம் விட்டுருங்க அப்படிம்பாங்க. மேக்ஸிமம் இந்த லோனை வந்து நீங்கள் வந்து மூணுலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ளே ரிப்பே பண்ணலாம்.
ஓகே.
மேக்ஸிமம் வந்து மூணு லட்சம் வரைக்கும் வாங்கலாம் சார்.
ம்
இதில் இன்ட்ரெஸ்ட்டு கூட இந்த ஸ்கீமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாமினல் அமௌண்ட்டு தான் சார் இருக்கும்.
ம்
ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் சார். சார் எல்லாருக்குமே உண்டா இந்த ஸ்கீமுக்கு கீழே?
ம்
இல்லை. உங்கள் ஃபேமிலி இன்கம் நாற்பதாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. நீங்கள் அந்த மாதிரி வேறு ஏதாவது பேங்க்கில் லோனு வச்சுருந்தால் அந்த லோனை கட்டி முடிச்சிருக்கணும்.
ம் ம்
இல்லை அந்த லோனையும் கட்டி இதையும் கட்ட போகிறீங்கன்னா அப்போ உங்கள் வருமானம் எவ்வளவு, அதையும் கட்டி இதையும் கட்டி முடிக்க முடியுமா? அந்த பேங்க்கில் எப்போ லோன் வாங்கியிருக்க, அதுக்கு மாதம் ஒழுங்காக பணம் கட்டுறீங்களா, இல்லை அதில் ஏதாவது டிஃபால்ட் ஆகிருக்கா? அந்த மாதிரி டிஃபால்ட் எல்லாம் ஆகியிருந்தால் உங்களுக்கு லோன் கிடைக்காது.
இல்லை, அது யார் யாரெல்லாம் இது வந்து அவைல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஸோ இதில் வந்து எனி இண்டிவிஜுவல் யங்ஸ்டர்ஸ் பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே எட்டுலேருந்து பத்தாவது வயசு படிச்சிருந்தால் போதும், அவங்க இந்த ஸ்கீமை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த ஸ்கீமுக்குள்ள லோன் வாங்கலாம்.
ம் ம்
பொதுவாக அவன் சொல்கிற manufacturing, services sector, trading sector, இது எல்லாத்துக்குமே உண்டு.
இது போதும்.
ஆமாம்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பொருளாதார வல்லுநர் ரவிசங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
நம்ம போன வாட்டி இந்த பிஎம் ஸ்கீம்ஸ் பற்றி பேசியிருந்தோம், நல்ல வரவேற்பு. குறிப்பாக நம்ம இந்த முத்ரா பற்றி பேசினது நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு வந்து அது தொடர்ச்சியாக என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம்,
ஸோ இப்போ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த பிஎம் Rozgar Yojana ஸ்கீம். இந்த ஸ்கீம் வந்து யாருக்கானது, இது யார் யார் Apply பண்ணலாம், இதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன சார்? கரெக்ட்.
இந்த Rozgar Yojana பொறுத்த வரைக்கும் நான் இப்போது பேச போகிற ஸ்கீம் எல்லாம் டேட்டா இன்வால்வ்டு. அதனால் டேட்டாவெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நம்ம இன்டர்வியூ வந்து எஃபெக்டிவாக போகணுங்கிறதுக்காக டேட்டாவில் தப்பு வந்துடக்கூடாது. அதனால் டாக்குமெண்ட்டே கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
ஸோ இந்த Rozgar Yojana அப்படிங்கிறது இந்த ஸ்கீம் வந்து நைன்டீன் நைன்டி த்ரீல வெரி ஓல்டு ஆரம்பிச்சது சார். டிஃப்ரெண்ட் நேமில் ஆரம்பித்தாங்க. படித்து படிப்பு முடித்துவிட்டு வேலை இல்லாத இளைஞர்கள் அவங்களுக்கு ஒரு வருமானம் உண்டு பண்ணணும், அவங்கள ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப், அவங்கள சுயமாக காலில் நிற்க வைக்கணும், அவங்களே சுயமாக தொழில் ஆரம்பிக்கணும்.
ம்
அந்த மாதிரி இதில் இந்த ஸ்கீம் ஆரம்பித்தாங்க. இதோ ஆரம்பத்தில் டெம்பரவரி பீரியடுக்கு ஆரம்பித்தாலும் இது நிரந்தரமாக எடுத்து இப்போது இந்த பீரியட்லேயும் பிஎம் Rozgar Yojana அப்படின்னு இருக்குது.
ம்
இது மெயின்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் இவங்க பண்ணும்பொழுது நைன்டீன் நைன்டி த்ரீ அப்போ தான் ஆரம்பிக்கிறச்ச பத்து லட்சம் எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்டு மகளிர் மற்றும் இளைஞர்கள் இரண்டு பேருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்.
ம்
எவ்வளோ பேருக்கு? பத்து லட்சம் பேருக்கு கொடுக்கலான்ட்டு.
பத்து லட்சம்.
அதுக்கப்புறம் இதில் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டரை வருஷத்துக்குள்ள ஏழு லட்சம் சிறு குறு தொழில் மைக்ரோ ஸ்மால் என்டர்பிரைசஸ் ஆரம்பிக்கணும். அது வந்து என்னன்னா எக்கானமிக்கு இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு பெரிய கம்பெனிஸ்க்கு சின்ன சின்ன பார்ட்ஸ் இதெல்லாம் பண்ணுவாங்க. இதை பெரிய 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 கம்பெனி டிவிஎஸ் இந்த இது அந்த மாதிரி பெரிய பெரிய company Wheels India, Brakes India கொடுப்பாங்க, சப்ளை பண்ணுவாங்க. ஸோ அவங்களே இவங்ககிட்டேருந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி சிறு குறு தொழிலை ஏழு லட்சம் இது பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க சார். இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை ஃபெசிலிட்டேட் பண்ணுறது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியுடைய டெவலப்மெண்ட் கமிஷனர். இவங்களுக்கு கீழே தான் இது வருது. அவங்க தான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பு.
ம் ம்
Development Commissioner of Small Scale Industries. இது என்ன இருக்குன்னால் யூனியன் சென்ட்ரல் மினிஸ்ட்ரி கீழே small scale rural and agro industries இருக்குது. அது கீழே இது வருது இந்த ஸ்கீம்.
ஓகே.
இந்த ஸ்கீம் பிரகாரம் இவங்க என்ன ஆல்வேஸ் ஆல்மோஸ்ட் என்ன பண்ணுறாங்க, படித்து முடித்த இளைஞர்களுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு இவங்க ஸ்பெஷல் ட்ரைனிங், நீங்கள் எந்த இதில் நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, அதில் உங்களுக்கு ஏற்கனவே ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, என்ன படிச்சிருக்கீங்க, ஃபர்தராக உங்களுக்கு பதினஞ்சு இருபது நாளைக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள ஸ்கில் செட்டு டெவலப் பண்ணுறாங்க.
ம் ம் ஓகே
இது ஒன்று. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு கீழே லோனு கொடுக்குறாங்க. லோனில் வந்து அதிகபட்சமாக பதினஞ்சு பர்சன்டேஜ் என்ன காஸ்ட்டோ அதிகபட்சம் அது சப்சிடி மாதிரி கொடுக்குறாங்க லோன் லோன் அமௌண்ட்டில்.
ஓகே. இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு லட்ச ரூபா அவர் வாங்குறாரு அப்படின்னா அதில் வந்து பதினஞ்சாயிரம் சப்சிடி.
ஆமாம், பதின பதினஞ்சா பதினஞ்சு அஞ்சில் பதின பதினஞ்சாயிரம். ஆனால் என்ன போட்டிருக்காங்க, உங்கள் ப்ராஜெக்ட் காஸ்ட்டில் பதினஞ்சு பர்சன்ட் ஆர் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அதிகபட்சம்.
ம்.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அதிகபட்சம், பதினஞ்சு பர்சன்ட். ஓகே,
ஓகே ஓகே அதுக்கு ஒரு ம்
நான் இப்போ நாற்பதாயிரம் வாங்குறேன்னு வச்சுங்க, நாலு பதினஞ்சு அறுபதாயிரம், ஆறாயிரம் ஆறாயிரம் வந்துடும்.
ம் ம்
ஓகே, பட் மேக்ஸிமம் ஏழாயிரத்தி ஐநூறு
ஸோ அதுக்கு ஒரு சீலிங் வச்சுருக்காங்க.
சப்சிடி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மார்ஜின் இவங்க என்ன பண்ணணும், யார் ஆரம்பிக்க போகிறாங்களான்னா ரொம்ப அமௌண்ட்டெல்லாம் கம்மியாக இருந்தால் அவங்களுக்கு தேவையில்லை. பொதுவாக ரொம்ப அதிகமான அமௌண்ட்டு மூணு லட்சம்லாம் கேட்குறீங்கன்னா மார்ஜின் மணி ஒரு அஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு பர்சன்ட் அவங்க கொண்டு வரணும். நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மூணு லட்ச ரூபா லோன் வேணும், உங்களுக்கும் அந்த இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நான் பாட்டு பேங்க்லேருந்து எல்லாத்தையும் கொடுத்தேன்னு வச்சுங்க, உங்களுக்கு அப்புறம் இன்ட்ரெஸ்ட் உங்கள் பணம் அதில் இல்லை.
ம் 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 ஓகே.
ஸோ நாளைக்கு விட்டு போனால் கூட போகலாம். ஸோ உங்கள் பணம் ஒரு அஞ்சுலேருந்து பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
சில கேஸில் ரொம்ப டிசர்விங் கேஸ், நான் சொன்ன மாதிரி அந்த கேஸெல்லாம் சார் ஒன்றுமே இல்லை சார், நான் இனிமேல் தான் மேலே வரணும், படிச்சிருக்கேன், எங்களுடைய குடும்பம் இந்த அளவுக்கு தாழ்ந்த நிலையில் இருக்குது, பேங்க்லேயே சரி வேண்டாம் விட்டுருங்க அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து கம்பல்சரி கிடையாது. மேக்ஸிமம் இந்த லோனை வந்து நீங்கள் வந்து மூணுலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ளே ரீபே பண்ணலாம்.
ஓகே. இது மேக்ஸிமம் எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம வாங்கலாம் சார்?
நான் அதை சொல்கிறேன். மேக்ஸிமம் வந்து மூணு லட்சம் வரைக்கும் வாங்கலாம் சார்.
மூணு லட்சம் வரைக்கும்.
ஆமாம், இந்த ஸ்கீமு மூணு லட்சம் வரைக்கும் வாங்கலாம்.
ம் மூணு லட்சம் வரைக்கும் வாங்கலாம். இதில் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து சப்சிடி.
சப்சிடி மேக்ஸிமம் ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு ஓகேவா?
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. ம்
தென் அதுக்கப்புறம் இந்த ஸ்கீமுக்கு கீழே யார் யாருக்கு எலிஜிபிலிட்டி உண்டுனால் படித்து முடித்த இளைஞர்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அவங்க. தென் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தால் எட்டாவதுலேருந்து பத்தாவது பாஸ் பண்ணால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம்.
ம் ம் ஓகே.
இவங்களுக்கு எய்ம் பண்ணுறதே ரொம்ப கீழ்நிலையில் இருக்காங்க, ஒரு லெவலுக்கு மேலே படிக்கலை, அவங்களையும் முன்னுக்கு கொண்டு வரணும். அந்த மாதிரி இல்லைப்பா நீ பிஇ படித்தாதான் லோன்னா இல்லை, பத்தாவது படிச்சிருக்க உனக்கு என்ன தொழில் தெரியும், அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி ஃபர்தராக இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து, நிறைய பேர் ப்ளம்பர் படிச்சிருப்பான், ஏசி மெக்கானிக்கு, எலக்ட்ரீஷியன், அந்த மாதிரிலாம் இருக்கிறச்சே இவங்களுக்கு சரி.
ம் ம்
ஸோ உங்களுக்கு ஃபர்தராக இவங்க ஐடிஐயில் படிச்சிருப்பாங்க, அதை வச்சுட்டு இவங்களுக்கு கொடுப்பாங்க, லோன் கொடுப்பாங்க. தென் இவங்களோட ஃபேமிலி இன்கம் சார் எல்லாருக்குமே உண்டா இந்த ஸ்கீமுக்கு கீழே?
ம் ம்
இல்லை, உங்கள் ஃபேமிலி இன்கம் நாற்பதாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது மாதத்துக்கு மாதத்துக்கு அப்படின்னா வருஷத்துக்கு நாலு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும்.
மேலே இருக்கக்கூடாது. ஓகே. ம் ம்
நான் சொல்கிறது மாதத்துக்கு மாதத்துக்கு நாற்பதாயிரத்துக்கு மேலே இருந்தால் இந்த ஸ்கீமுக்கு கீழே உங்களுக்கு எலிஜிபிலிட்டி வராது.
ஓகே ஓகே. இருக்கக்கூடாது. ம் ம்
சார் நாற்பத்தஞ்சாயிரம் இருக்குது சார். இதெல்லாம் வந்து ஆல்வேஸ் எக்ஸம்ஷன் உண்டுங்க, ஆல்வேஸ் எக்ஸம்ஷன் உண்டுங்க.
ம் ம்
இப்போ நான் மேனேஜராக இருக்கேன் அப்படின்னா சிலதை பார்ப்பேன் சார், சார் ரொம்ப டிசர்விங் கேண்டிடேட் நான் கொடுக்குறேன்ட்டு மேலே போய் பேங்க்கில் பர்மிஷன் வாங்கிட்டு வருவோம். அது அந்தந்த பேங்க் எந்த பேங்க் லோன் கொடுக்குறானோ அவங்க கொடுப்பாங்க. ஆனால் அவங்களை இன்சூரன்ஸ் பண்ண முடியாது, கொடுத்ததான் ஆகணும்னு சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாகவே பேங்க்கில் கொடுப்பாங்க சார்.
ம்
ஓகேவா? ஸோ அந்த இது உண்டு. பட் ரூல் என்னென்னா உங்கள் ஃபேமிலி இன்கம் நாற்பதாயிரத்துக்கு மேலே போகக்கூடாது.
மாத வருமானம்.
மாத வருமானம் மாத வருமானம் நீங்கள் அந்த மாதிரி வேறு ஏதாவது பேங்க்கில் லோன் வச்சுருந்தால் அந்த லோனை கட்டி முடிச்சிருக்கணும்.
ம் ம் ம்
இல்லை அந்த லோனையும் கட்டி இதையும் கட்ட போகிறீங்கன்னா அப்போ உங்கள் வருமானம் எவ்வளவு, அதையும் கட்டி இதையும் கட்டி முடிக்க முடியுமா? அந்த பேங்க்கில் எப்போ லோன் வாங்கியிருக்க அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. அதுக்கு மாதம் ஒழுங்காக பணம் கட்டுறீங்களா, இல்லை அதில் ஏதாவது டிஃபால்ட் ஆகிருக்கா?
ம்
அந்த மாதிரி டிஃபால்ட் எல்லாம் ஆகியிருந்தால் உங்களுக்கு லோன் கிடைக்காது, இது நிச்சயம்.
ம் ம் ம்
ஓகேவா? ஸோ இது ஒன்று. ஸோ இன்றைக்கி எங்கே பண்ணலாம்னால் நீங்கள் அதுக்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், எல்லா லோனுக்கும் பொதுவாக என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் முன்னாடியே சொல்லியாச்சு. அது இப்போ நம்ம மறுபடியும் பேச வேண்டாம். ஸோ எந்த பேங்க்கில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கோ அந்த பேங்க்கில் போய் நீங்கள் பேசுங்க. பேசிவிட்டு எங்களுக்கு இவ்வளோ படிச்சிருக்கேன், பிஎம் Rozgar Yojana கீழே இந்த தொழில் செய்யறதுக்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேளுங்க. அப்படின்னு கேட்டால் பணம் கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்பர் ஏஜ் லிமிட்டுங்கிறது முப்பத்தஞ்சுன்னு சொல்லியிருந்தோம், பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளேன்னு சொல்லியிருந்தோம்.
ம் ம்
ஆனால் இதுக்கு வந்து மகளிருக்கும் எஸ்சி எஸ்டிக்கும் பத்து வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கோம்.
அதாவது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும்
நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க போகலாம்.
பண்ணிக்கலாம்.
மற்றவங்களுக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு தான்.
ம்
இது ஒன்று. அப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதான் சொன்னேன், ஆரம்பத்தில் பத்தாவது வயது வரைக்கும் சாரி பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கணும் அப்படின்னு. இப்போ அதை என்ன பண்ணிருக்காங்க, எட்டாம் கிளாஸ் வரைக்கும் அப்படின்னு குறைச்சிருக்காங்க.
ம்
தென் ப்ராஜெக்ட் காஸ்ட் லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இப்போ அஞ்சு லட்சம் வரைக்கும் உண்டு சார், அஞ்சு லட்சம் வரைக்கும் உண்டு.
இப்போ அஞ்சு லட்சம் இப்போ.
பட் எல்லாமே உங்களுடைய தேவையை பொறுத்தது தான்.
ஆனால் இதோட இப்போ இதோட ரெண்டாவது விஷயம், இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது என்ன? எப்போ வந்து இதை வந்து கட்ட ஆரம்பி ஆரம்பிக்கணும் அவங்க? இப்போ ஒருவேளை இப்போ அவங்க வந்து இப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த லோனை வாங்குறாங்க அப்படின்னா அவங்க எப்பயிலேருந்து திருப்பி ரீபே பண்ண ஆரம்பிக்கணும்?
நான் இதை முன்னாடியே நம்ம இந்த முத்ரா ஸ்கீம் பேசும்பொழுதும் சொன்னேன், அதாவது ஹாலிடே பீரியடுன்னு உண்டு சார்.
ம்
நான் ஆரம்பிக்கிறேன், ஆரம்பிச்சுட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறேன், ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு நான் விற்கணும் சார். இப்போ பெரிய கம்பெனியெல்லாம் போனீங்க அப்படின்னா மினிமம் தொண்ணூறு நாள் ஆனதுக்கப்புறம் தான் அவன் உங்களுக்கு பணம் கொடுப்பான்.
ம் ம்
ஓகேவா? அது வரைக்கும் எனக்கு பணம் கிடைக்காது. அப்போது நான் பேங்க்கில் போனேன்னு வச்சுங்க, பேங்க்கில் வந்து மொத்த லோன் ஒரு மூணு லட்சம் வேண்டியிருக்குனால் எதுக்காக மூணு லட்சம் வேணும் அதை நான் சொல்லணும். அப்போ நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் ஸ்கீம் போட்டு கொடுக்கணும்.
ம் ம்
ப்ராஜெக்ட் ஸ்கீம் போட்டு கொடுக்கணும். என்ன பண்ண போகிறீங்க, எதுக்காக மூணு லட்சம், ஏன் ஒரு லட்சம் போகாத உங்களுக்கு, ஐம்பதாயிரம் போகாத உங்களுக்கு அப்படின்னு மேனேஜர் கேட்கலாம். ஸோ இதை வந்து நம்ம இப்போ நம்ம இதை எல்லாமே சொல்கிறதே இதை பார்க்குறவங்க எல்லாருக்கும் புரியணும்.
ம்
அதனால் அந்த லெவலில் இறங்கி நான் சொல்கிறேன், காமன் மேனுக்கும் புரியணும். ஸோ சார் எனக்கு ரெண்டு லட்சம் கொடுங்க, மூணு லட்சம் கொடுங்க, எனக்கு கொடுக்கும்பொழுது நான் இதெல்லாம் வாங்கணும், சப்ளை வாங்கணும், சப்ளை வாங்கி மெட்டீரியல்ஸ் தான் ப்ராசஸ் பண்ணணும், பண்ணி முடித்து அவனுக்கு கொடுக்கணும். கொடுத்து அவங்கக்கிட்டேருந்து வரத்துக்கு எனக்கு தொண்ணூறு நாள் ஆகும். அப்போ நான் என்ன பண்ணுவேன் பேங்க்கில், ஸோ தொண்ணூறு நாள் ஆகுமா, நீங்கள் பண்ணி முடித்த இது at any point of time, அதாவது பண்ணி முடிச்சிட்டீங்க, இன்றைக்கி ஒரு ரெண்டு லட்சம் ஒர்த் ஆஃப் ஃபினிஷ்டு ப்ராடக்ட் இருக்குது, ஃபினிஷ்டு ப்ராடக்ட் இதை வந்து இன்றைக்கி ஒரு பர்டிகுலர் இண்டஸ்ட்ரி அனுப்பிச்சிட்டீங்க, அங்கேருந்து வரத்துக்கு ஒம்பது தொண்ணூறு நாள் ஆகுமா? சரி, அப்போது இந்த ரெண்டு லட்சம் தொண்ணூறு நாளைக்கு உங்களுக்கு முடங்கி இருக்கும்.
ம் ம்
அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவனுக்கு சப்ளை பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த இன்வாய்ஸ் பில்லெல்லாம் என்கிட்ட கொடுங்க.
ஓகே.
அந்த பில்லுக்கு மேலே நான் ஒரு லோன் சேங்ஷன் பண்ணுவேன், ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட்.
ம் ம் ம்
ரெண்டு லட்சம் தான் முடங்குறது, நான் ஐம்பது லட்சம் ஐம்பது ஐம்பது சதவீதம் கொடுக்குறேன், ஒரு லட்சம் கொடுக்குறேன். அந்த மாதிரி லோனை பிரிச்சுருவேன்.
ஓகே.
உங்களுக்கு கொடுக்குற மூணு லட்சத்துக்கு ஃபினிஷ்டு ப்ராடக்ட் அனுப்புகிறீங்க, அதுக்கு நீங்கள் பில்லெல்லாம் என்கிட்ட கொடுங்க, அதுக்கு பேரில் ஒரு ஒரு லட்சம் ரூபாய், மீதி ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய். ஸோ that நீங்கள் பாட்டுக்கு ப்ராடக்ட் மெட்டீரியல்ஸ் வரும், ப்ராசஸ் பண்ணுங்கள், விற்றுருங்க, மெட்டீரியல்ஸ் வரும், ப்ராசஸ் பண்ணுங்கள், விற்றுருங்க. ஸோ ரெண்டு லட்சம் ரூபாய் ரா மெட்டீரியல் வாங்குறதுக்குன்னு ஒரு லட்சம் ரூபாய் ஃபினிஷ்டு ப்ராடக்டை விற்ற விற்றதுக்கப்புறம் அதை முன்னாடியே உங்களுக்கு அதில் ஐம்பது சதவீதம் நான் அட்வான்ஸாக கொடுப்பேன்.
கொடுக்குறது. ம் ம்
இதெல்லாம் இந்த ஸ்கீம் கீழே கொண்டு வரலாம். ஸோ
இது மோஸ்ட்லி இப்போ யார் யாருக்கெல்லாம் இது பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்? யார் யாரெல்லாம் இதை வந்து வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ அஞ்சு லட்சம் வரைக்கும் இதில் வந்து அதிகபட்சம் அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதிகபட்சம் அஞ்சு லட்சம். ஆமாம் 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 ஆமாம்
இது வந்து எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இதை வாங்கலாம்? அதாவது இப்போ வந்து ஒரு ஷாப் வைக்கிறவங்கலேருந்து இப்போ கடை வைக்கணும்னு அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க, இல்லை வந்து மெக்கானிக்காக இருக்காங்க, அவங்க ஒரு ஆட்டோமொபைல் ஷாப் வைக்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை அது யார் யாரெல்லாம் இது வந்து அவைல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். ஸோ இதில் வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங், மெக்கானிக் ஷாப், பைக்கை மெக்கானிக் ஷாப் வச்சுருன்னு வச்சுங்க, அவனுக்கெல்லாம் ஒரு லட்சம், எனக்கு மூணு லட்சம், எதுக்கு மூணு லட்சம், எனக்கு காம்பனன்ட்ஸ்லாம் வைக்க போகிறீங்களா?
ம் ம் ம்
இல்லை. அதே சமயத்தில் நான் கார் இன்டீரியர்ஸ்லாம் பண்ண போகிறேன், டெக்கரேட் பண்ணுறேன் அப்படின்னால் எனக்கு இன்டீரியர்ஸ்க்கு இதெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்சுக்கணும். இந்த கார் வரான் அவனுக்கு அசம்பிளர், அதுக்கெல்லாம் இதெல்லாம் வேணுங்கிறச்ச எவ்வளோ வேண்டியிருக்கும், உங்களுடைய மாதம் எவ்வளோ இந்த மாதிரி டேர்ன் ஓவர் வருது, அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கலாம். ஸோ இவன் போட்டிருக்கிறது ட்ரேடிங் செக்டர். நான் பிஸ்னஸ் வாங்கி விற்கிறேன் சார், ஹோல்சேல் இது வாங்கி விற்கிறேன். ஓகே, நான் ஒரு பெரிய மண்டி மாதிரி வைக்கிறேன் வச்சுக்கோ. அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் இது கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் நான் போய் விவசாயம் பண்ண போகிறேன், அதுக்கு கிடையாது. அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ் அதுக்கு உண்டு.
ம்
ஸோ சொல்கிறது மேனுஃபேக்சரிங், சர்வீசஸ், ட்ரேடிங் செக்டர்ஸ். நான் பெரிய பைக் ஷோரூம் ஆரம்பிக்க சார், சர்வீஸ் சென்டர், டிவிஎஸ் பைக்கெல்லாம், ஹீரோ ஹோண்டா பைக்கெல்லாம் நான் வந்து சர்வீஸ் சென்டர் ஆரம்பிக்க போகிறேன். அவங்கக்கிட்ட நான் ஆத்தரைசேஷன் வாங்கியாச்சு. பட் எனக்கு ஷாப்பு வைக்கணும், இவ்வளோ பணம் ஆகுது.
ம்
எனக்கு ஃபர்தராக ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் அவன்கிட்ட வந்து வாங்கி வச்சுப்பேன். ஆத்தரைசேஷன் தான், அவன்கிட்ட கொஞ்சம் வாங்கி வச்சுப்பேன். அவனும் எனக்கு சில அட்வான்ஸ் கொடுப்பான், பட் நானும் ஃபர்தராக கொடுக்கணும், அதுக்கு எனக்கு பணம் வேணும்.
ம்
ஸோ பொதுவாக அவன் சொல்கிற manufacturing,
ம் ம் ம்
services sector, trading sector, இது எல்லாத்துக்குமே உண்டு.
இது போதும்.
ஆமாம், நான் ஒரு ஏசி மெக்கானிக் ஷாப் வச்சுருக்கேன், A C services shop, fridge services shop.
ம்
அப்போ என்ன பண்ணுவீங்க? பார்ட்ஸ் எல்லாம் வேணும், வாங்கி வச்சுப்பீங்க. அந்த மாதிரி. ஸோ எனி இண்டிவிஜுவல் யங்ஸ்டர்ஸ் பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே படித்து முடித்து, என்னது படிச்சிருந்தால் எட்டுலேருந்து பத்தாவது வயசு படிச்சிருந்தால் போதும், அவங்க இந்த ஸ்கீம் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த ஸ்கீமுக்குள்ள லோன் வாங்கலாம்.
ம் ம்
Schedule caste, schedule tribe and மகளிராக இருந்தால் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு உண்டு.
இதில் ஃபிஃப்டீன் பர்சன்ட் கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்குது.
ஆமாம், மேக்ஸிமம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து மத்திய அரசு இலவசமாக கிட்டத்தட்ட அவங்க அவங்க ஏற்றுக்கிறாங்க அதை.
ச ச ஆம், எடுத்துக்கிறாங்க, சப்சிடி உண்டு.
ஓகே. ம்
இதில் இன்ட்ரெஸ்ட்டு கூட இந்த ஸ்கீமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாமினல் அமௌண்ட்டு தான் சார் இருக்கும்.
ம்
நீங்கள் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட்லாம் இருக்கலாம்.
ம்
பட் இந்த மாதிரி ஸ்கீமெல்லாம் போகிறீங்க, முத்ரா யோஜனா அதெல்லாம் போகிறீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் சார், அவ்வளோதான் வரும்.
ம்
சில இதில் ஸ்கீமில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு சப்வென்ஷன் அப்படிம்பாங்க, இன்ட்ரெஸ்ட் சப்சிடி. அதாவது உங்களுக்கு ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட், ஆனால் நீங்கள் ஒழுங்காக கட்டியிருக்கீங்க, மாதம் தவறாமல் கட்டியிருக்கீங்க, ஒரு மாதம் கூட டிஃபால்ட் ஆகலை அப்படிங்கிறச்ச இன்ட்ரெஸ்ட் சப்சிடின்னு சொல்லிட்டு நாலு சதவீதம் கட்டினா போகிறோம்.
ஓ ஓ ஓகே ஓகே.
யா, இதெல்லாம் இந்த ஸ்கீமில் இருக்குது சார்.
ம் ம்
இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியணும். இதை வந்து தெரிஞ்சால் நம்மளே பேங்க்கில் போய் கேட்கலாம்.
ம்
பேங்க்கில் உடனே பிரான்ச்சில் என்ன சொல்லுவாங்க, சார் பார்க்குறேன் சார்ம்பாங்க. ரெண்டு தடவை கேளுங்க, மூணு தடவை பிரான்ச்சில் கேளுங்க. ஒன்று பிரான்ச்சில் சொல்லலாம், இல்லை சார் அந்த இன்ட்ரெஸ்ட் சப்சிடி இல்லைங்களாம். சரி, இல்லைன்னா சரி, இல்லை இல்லை இருந்தும் நாங்கள் ஹெட் ஆஃபீஸ்க்கு சொல்லிருக்கோம் சார் அப்படின்னா ரெண்டு வாரம் வெயிட் பண்ணுங்கள், மூணு வாரம் வெயிட் பண்ணுங்கள். இல்லையா ஹெட் ஆஃபீஸை நீங்கள் போங்க, ஒவ்வொரு ஜோனல் ஆஃபீஸ் கஸ்டமர் சர்வீஸ் செல்லுன்னு இருக்கும், அங்கே போய் கேளுங்க.
ம்
பொதுவாக பேங்க்கில் பிரான்ச்சில் நல்லா பண்ணுவாங்க சார். பட் அவங்களுக்கு நம்ம முன்னாடியே பேசிட்டோம், நடைமுறை சிக்கல்கள்லாம் உண்டு, ப்ராக்டிக்கல் கன்ஸ்ட்ரைன்ஸ்லாம் உண்டு, அதை ஒன்றுமே பண்ண முடியாது சார்.
ஓகே,
அதையும் தாண்டி இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஸ்கீம்.
நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir, thank you so much.
Thank you.